Hi friends, welcome to Hyderabad Tamil கண்மணிகள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் நைட் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. நைட் எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா பூரியும் அதுக்கு ஆப்டான சிக்கன் கிரேவியும் தான். அதுவும் சிக்கன் கிரேவி வந்து செட்டிநாட்டு சிக்கன் கிரேவி. என் ஹஸ்பண்டு தான் இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணார். எனக்கு இன்றைக்கி ரொம்பவே சோம்பேறித்தனம். ஸோ அதனால் அவரை ப்ரிப்பேர் பண்ண சொன்னேன். அவருமே இன்றைக்கி ஃப்ரீயாக இருந்ததுனால குடு குடு நானே பண்ணிடுறேன் அப்படின்னு நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணிகிட்டு இருந்தார். பாருங்கள் எப்படியெல்லாம் டிங்கரிங் வேலை பண்ணி பால் மாதிரிலாம் அழகாக ரெடி பண்ணுறாருன்னு சொல்லி. அந்த பூரி மாவு பார்க்கும் போதே அவ்வளோ ரவுண்ட் ஷேப்பில் சூப்பராக இருக்கும். என் ஹஸ்பண்ட் வந்து பூரி செய்கிறதுல பயங்கர எக்ஸ்பர்ட்டு. அந்த பூரி வந்து பார்க்கும்போது அவ்வளோ சாஃப்டாக இந்த கடையில் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பண்ணுவாருன்னா பார்த்துக்காங்களேன். அது எல்லாமே திரட்டி ஒன்று ஒன்றா வச்சுட்டாரு ஃபஸ்ட்டு. அப்புறமா சிக்கனையுமே வந்து வாஷ் பண்ணி நல்லா மஞ்சள் தூள் உப்பெல்லாம் போட்டு வச்சுட்டாரு. சைட் பை சைடு என்ன பண்ணார் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பூரியை தான் வந்து எண்ணெயில் போட்டு அழகாக ஒன்று ஒன்றா பொரிச்சு பொரிச்சு எடுத்திருந்தாரு. அதுக்கப்புறமா சிக்கன் பாருங்கள், சிக்கன் எவ்வளோ சூப்பராக வெந்துட்டுருக்குன்னு சொல்லி. இன்றைக்கி செட்டிநாட்டு மசாலா சிக்கன், அதாவது அவராட்டே சொந்தமாக வீட்டிலே வந்து மசாலா அரைச்சி பண்ணியிருந்தார். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள் திறக்கும் போது எப்படி இருக்கும்னு. அப்படியே நல்லா கொதி கொதி கொதின்னு அந்த எண்ணெயிலே அழகாக வேக வச்சார். தண்ணியெல்லாம் ஊற்றவே இல்லை. அந்த எண்ணெயிலேயே வந்து சிக்கன் அவ்வளோ சூப்பராக வெந்துச்சுன்னா பார்த்துக்கங்களேன். எனக்கு வந்து சிக்கன் குழம்பு என் ஹஸ்பண்ட் வச்சாருன்னா ரொம்பவே பிடிக்கும். அடுத்து சிக்கன் குழம்ப ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பாருங்கள், அப்படியே நாக்கில் எச்சி உறுது. அவ்வளோ ஒரு டேஸ்டான சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி. அவருமே டேஸ்ட் பண்ணி பார்த்தாரு, உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு. எல்லாமே கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு ஒரு ஆக்ஷனை போட்டுட்டு நான் இனி குளிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னார். எதுக்குப்பான்னா நான் குளிச்சுட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றேன், நீ எல்லாத்தையுமே எல்லாத்தையும் எடுத்து வை அப்படின்னு சொன்னார். நான் அதுக்குள்ளே அவர் குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு தட்லேயுமே வந்து போட்டு வச்சுட்டு இருந்தேன். அந்த கேப்பில் அவர் குளிச்சுட்டு வந்தார். ஏன்னா இந்த எண்ணெய் சட்டியில் இருக்கும்போது கொஞ்சம் கச கசன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அதுவும் வெயில் காலம் வரல. அவரே எல்லாமே பண்ணார், சிக்கன் குழம்பு ப்ளஸ் பூரியுமே. நான் எந்த ஒரு ஹெல்ப்புமே பண்ணிக்கல. அதனால அவர் வந்து குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக தான் நான் வருவேன்னு சொல்லிட்டு போயிட்டார். பாருங்கள், அதுக்குள்ளே நான் எல்லாமே தட்டில் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒரு வழியாக என் ஹஸ்பண்ட் குளிச்சுட்டு வந்தாச்சு. குளிச்சுட்டு வந்தோடனே அவருக்கு ஒரு தட்டில் எனக்கு ஒரு தட்டில் போட்டு வச்சாச்சு. ஆனால் எங்கள் வீட்டு நண்டு விடுமா, நான் தனியாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு போட்டு வச்சுருந்தேன். அவன் தனியாக சாப்பிட்டுட்டு இருந்தா. எல்லாமே சாப்பிட்டு முடித்தது பிறகு இருக்கிற வெசில்ஸ் எல்லாமே சிங்கில் போட்டு நான் வாஷ் பண்ண தொடங்கிட்டேன். ஏன்னா நைட்டே நான் வாஷ் பண்ணி வச்சாதான் மார்னிங் எனக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் படுக்கிறதுக்கு முன்னாடி வீடு எல்லாமே நீட்டாக பெருக்கிட்டு தான் நாங்கள் படுப்போம். இல்லைன்னா வந்து கொஞ்சம் க்ளீனாக இருக்காது பார்த்தீங்களா, அதனால தான். அதுக்கப்புறமா என் ஹஸ்பண்ட் பாயெல்லாம் எடுத்துன்னு வந்து போட்டு அழகாக ஒரு ஒரு தலகாணி பெட்ஷீட் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து போட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தார் தூங்குறதுக்கு. ஹாலில் படுக்கவே கொஞ்சமாவது பரவாயில்லைங்க. ஏன்னா இந்த வெயில் காலத்துக்கு பெட்ரூம்லலாம் படுக்கவே முடியல, அவ்வளோ ஒரு ஹீட்டாக இருந்துச்சு. எப்படா இந்த வெயில் காலம் முடியுமோன்னு இருக்குது. இங்கே ஹைதராபாத்தில் ரொம்பவே முடியல. நம்ம ஊர்லலாம் எப்படி இருக்குது வெயிலுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. ஒரு சில இடத்துலலாம் மழை பெய்யுது, ஆனால் இங்கே இன்னும் மழையுமே ஸ்டார்ட் ஆகலை. ஒரு வழியாக எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு கூலரையும் ஜம்முன்னு போட்டாச்சு. கூலர் போடலைன்னா அவ்வளோதாங்க நாங்கள். அதனால் கூலரை ரெடியாக போட்டு எல்லாமே அழகாக செட் பண்ணி ஒரு வழியாக சாப்பிட்டு நல்லா ஜம்முன்னு ஒரு தூக்கத்தை போடலான்னு நாங்கள் எல்லாருமே ரெடி ஆயாச்சு. இதுதாங்க எங்கள் வீட்டில் நைட் ரொட்டீன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஹைதராபாத் தமிழ் கண்மணிகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லை, எல்லாருக்குமே லைக் பண்ணி ஷேரும் பண்ணிவிடுங்க. அப்போ தான் எங்கள் சேனல் எல்லாருக்குமே போய் ரீச் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
எல்லாருக்கும் குட் நைட். நல்ல ஒரு விடியலில் நாளை சந்திப்போம்.